வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியில் கடந்த 7 ஆண்டுகளாக பயணம் செய்து கொண்டிருக்கும் ஈரோடு கீதா சேகர் அவர்களுடன் நேர்காணல் நிகழ்ச்சி. அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாஜக மாநில தலைவராக பதவியேற்றதுக்கு அப்புறம் பாஜகவோட வளர்ச்சி தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலை பதவியேற்றதுக்கப்புறம் அபரீதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒரு ஐபிஎஸ் வந்து இந்த அளவுக்கு அவரோட பதவி ஐபிஎஸ்ங்கிற அந்த பதவியை திறந்துட்டு தமிழ்நாட்டில் பிஜேபியில் வந்து சேர்ந்து அவர் இந்த அளவுக்கு அவர் பிஜேபியை வந்து வளர்த்து இருக்கிறதுங்கிறது ஒரு சொல்லவே முடியாத ஒரு வளர்ச்சி. நான்லாம் வந்து பிஜேபிக்கு வந்ததே அவரோட ஒரு நான் அவரோட பெரிய ஃபேனுன்னே சொல்லலாம். அவரால் தான் பிஜேபி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. பட்டி தொட்டி எல்லாமே வளர்ந்துருக்கிறதுக்கு காரணமே அண்ணாமலை ஐபிஎஸ் தான். அண்ணாமலை ஐபிஎஸ்னால் தெரியாதவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு சிறுவர் முதல் பெரியவங்க வரைக்கும் அவரோட பேச்சு, அவரோட ரீல்ஸு எல்லாம் பார்த்து பிஜேபினா அந்த கொடி, அந்த சின்னம், தாமரைங்கிற சின்னத்தை கொண்டு வந்து சேர்த்ததே அண்ணாமலை ஐபிஎஸ் தான்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்கிறாரு. இனி 2026 சட்டமன்ற தேர்தல் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீங்க. இப்போ வந்து இவர் பொறுப்பேற்றிருக்கிறாரு. இன்னும் இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கான எப்படி இருக்கும்? அண்ணாமலை அவர்கள் இருந்தப்போ கட்சியோட வளர்ச்சிக்கும் அவரோட பதவி காலத்துக்கு அப்புறம் இவர் வந்திருக்கிறாரு. இப்போ இவர் வந்திருக்கும் போது இந்த தேர்தலோட நிலவரம் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நயினார்ஜி அவர்களே சொன்னார், புயலாய் இருக்கிற இடத்துல நான் தென்றலாய் இருக்கிறேன், வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு. அது மாதிரி நயினார் அவர்களும் அதிமுகவுடன் இணைந்து கூட்டணி ஆட்சியில் இணைந்து தாமரையை அடுத்த இடத்திற்கு, தாமரையை தமிழ்நாட்டில் மலரச் செய்வார் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாங்களும் நயினார் அவர்களுடன் இணைந்து கட்சி பணியை ஆற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக கட்சி பணியை செய்ய காத்திருக்கிறோம்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் 7 ஆண்டுகளாக பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ இதோட பயணங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக.
முதல்ல 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பிஜேபினா முதல்ல வில்லேஜ்லாம் என்ன ஏதுனே தாமரைனா தெரியாமையே இருந்தது. இப்போ அண்ணாமலைஜி வந்ததுக்கு அப்புறமா வில்லேஜில் எங்கே போனாலுமே, ஒரு காலேஜில், வில்லேஜில், ஒரு டவுன்ஷிப்பில் எங்கே போனாலும் பிஜேபி, முருகன்ஜி, அண்ணாமலைஜி எல்லாரும் நல்ல கட்சியை வந்து நல்லா வேரூன்றி வளர்த்து விட்டுருக்காங்க. அதை வந்து இப்போ நம்ம வந்து நல்லா படித்தவங்க, சிறுவர்கள், இளைஞர்கள் அவங்க எல்லாம் எல்லாம் நல்லா வளர்த்து இப்போ இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை நம்ம மேன்மேலும் மேலே கொண்டு வந்து தாமரையை தமிழ்நாட்டில் நல்லா வந்து வேரூன்றி விதைக்க வேண்டும்.
வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியில் கடந்த 7 ஆண்டுகளாக பயணம் செய்து கொண்டிருக்கும் ஈரோடு கீதா சேகர் அவர்களுடன் நேர்காணல் நிகழ்ச்சி. பாஜகவில் பயணம் செய்த இந்த 7 ஆண்டுகள்.